ஹாய் விவர்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு மூணு தானியத்தை வந்து முளை கட்டி வச்சுருக்கோம். என்னென்னா பச்சை பயிறு, கொள்ளு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அப்போது ரெண்டு தானியம் முளை கட்டியிருக்கோம். பச்சை பயிறு, கொள்ளு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் அந்த முளை கட்டின ரெண்டு பயிரோடு சேர்த்து இந்த கடலைப்பருப்பையும் ஊற வச்ச கடலைப்பருப்பையும் அதோட சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிட்டோம். அது கூட பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை சாப் பண்ணி வச்சுக்கோங்க, கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுக்கோங்க, பச்சை மிளகாய் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து இந்த நம்ம அரைச்ச இந்த விழுதில் இப்போ பாருங்கள், இந்த அரைச்ச விழுதில் இந்த மாதிரி வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ வந்து நம்ம வடை போல் இதை தட்ட போகிறோம். இப்போ வடை போல் இதை தட்ட போகிறோம். வாங்க, இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. எந்த பயிரும் நம்ம வந்து முளை கட்டி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து இப்போது பச்சையாக சாப்பிட்லாம். முளை கட்டின பயிர் பச்சை பயிரையும் சரி கொல்லியும் சரி பச்சையாகவே நம்ம சாப்பிட்லாம். வேர்க்கடலை மாதிரி இருக்கும், சாலட் மாதிரி. ஸோ அந்த மாதிரி சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி நம்ம வந்து குழம்புல ஒரு வடை குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம வடை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம வாரத்துக்கு ஒரு முறை முளை கட்டின பயிர் நம்ம எடுத்துக்கணும். எந்த பயிராக இருந்தாலும் சரி முளை கட்டி சாப்பிட்டோம்னா அதில் இருக்க சத்து வேறு எதுலேயுமே கிடையாது. இப்போ பாருங்கள், அழகாக வடை தட்டி போட்டாச்சு. இப்போது இந்த வடை வந்து நல்லா வெந்து வரட்டும். நம்ம திருப்பி விட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்த பக்கம் நம்ம அழகாக திருப்பி விட்டுக்கணும். திருப்பி விட்டுட்டு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொள்ளுல கூட செய்யலாங்க. கொள்ளு கூட வந்து நம்ம வந்து நல்லா ஊற வச்சு அதில் கூட வடை செய்யலாம். ஒவ்வொரு தானியத்திலும் நம்ம க கடலப்பருப்பே தான் வடை செய்யணும், உளுந்து தான் வடை செய்யணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து நமக்கு என்ன தேவையோ ஒவ்வொரு தானியத்தையும் வந்து நம்ம வந்து வச்சு வடை செஞ்சுக்கலாம். இல்லை வேக வச்சு எடுத்து கூட நம்ம வந்து காரக்குழம்பு மாதிரி போட்டு வடை குழம்பு மாதிரி நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சண்டே ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க எங்கள் வீட்டில். அதுதான் ரூபன் வந்து சாஸ் வச்சு சாப்பிடுவார். இப்போது எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் வந்து இதுக்கு வந்து வெங்காய இது சாரி தேங்காய் சட்னி ரெடி பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று கேட்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் வடை. இப்போ நம்ம வந்து இருக்கிற மாவையும் நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம்.
பசங்க எதை எதை சாப்பிட்லையோ அதை எல்லாத்தையும் அரைச்சிடணுங்க. அரைச்சி சாப்பாட்டு நம்ம செய்யக்கூடிய சமையலில் நம்ம கலந்துக்கணும். இப்போது இது வெந்து வரட்டும். இப்போது ரெண்டாவது இடம் வடை வந்து நமக்கு ரெடி ஆகி வந்துடுச்சு. ஸோ நம்ம இதையும் வந்து இந்த பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்த இடம் போட்டுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers, bye. வாங்க வடை சாப்பிட்லாம்.